இந்த சஃபாரி பார்த்தீங்கன்னா காலையில் ஆறே கால் இருக்குங்க. அந்த டைம் தான் நாங்கள் வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தோம். இதோட காஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டூ தௌசண்ட் ருபீஸ் பே பண்ணியிருந்தோம். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு காலங்காத்தால அந்த குளிரில் குல்லாவை போட்டுட்டு நானும் வண்டியில் போய்கிட்டு இருந்தேன். அங்கே உள்ளே பார்த்தீங்கன்னா போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் விடிஞ்சிருச்சுங்க. நம்ம பார்த்தீங்கன்னா சிங்காரா தான் ஃபஸ்ட்டு போயிருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா புலியோட ஸ்பாட்டு எல்லாமே காமிச்சாங்க. சிறுத்தை இதெல்லாம் இங்கே பக்கம் கிராசிங் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் நம்ம கண்ணில் எதுவுமே படலை. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது வந்து மாயாறு அப்படிங்கிறதுக்குள்ளே தாங்க வந்திருந்தோம். அங்கேயும் பார்த்தீங்கன்னா வழியில் நிறையா மான்லாம் பார்த்தோம். பட் ஆனால் யானையும் பெருசாக ஒன்றும் பார்க்கலிங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா டீயை ஒன்று குடிச்சிட்டு அப்படியே அந்த கிளைமேட்லாம் ரசிச்சுட்டு இருந்தோம். இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா புலி வந்து தண்ணி குடிக்க வருங்க. அதான் இந்த இடத்துக்குலாம் உள்ளே வண்டி விட்டு அண்ணன் கூட்டிகிட்டு போய் காமிச்சாப்புல. பட் நம்ம நேரம் இல்லைங்க. அது வந்து பார்த்திங்கன்னா இயற்கையோட வழி தான் அதெல்லாமே. ஏன்னா புலி எந்த நேரம் வரும் எந்த நேரம் வராது அதெல்லாம் நமக்கு எதுவுமே தெரியாது. அங்கே பார்த்தீங்கனாலே தெரியும் எத்தனை மான் மேய்ஞ்சிட்டு இருக்குன்ட்டு. ஸோ அதிகமான இது வந்து பார்த்திங்கன்னா மான் தான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எக்ஸைட்டான ஒரு இடத்த கூட்டிகிட்டு போயிருந்தாருங்க. அது வந்து நான் லைஃப்பில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். அந்த ட்ரக்கிங் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். ஆஃப் ரோடு ட்ரக்கிங்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிருந்தாரு. அதில் வழியே இல்லைங்க ஆக்சுவலாக. இதுலையா நம்ம போக போகிறோம் அப்படின்ற மாதிரி எனக்கே ஷாக் ஆயிருச்சு. வண்டியில் உட்காரவே முடியலைங்க. அப்படி இருந்தும் நான் வந்து கண்டிப்பாக வீடியோ எடுத்தே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு கையில் பிடிச்சிக்கிட்டு ஆட்டிக்கிட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் மாற்றி மாற்றி வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அண்ணன் ரொம்ப எக்ஸ்பர்ட் போல் டிரைவிங்கில். ஸோ வந்து செம்மையாக வண்டி ஓட்டிட்டு கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தார். சரி ஓகேன்னு ஒரு வழியாக மேலே ஏறி வந்தாங்க. அந்த வழியை நீங்களே கொஞ்சம் பாருங்கள். ஆனால் வந்தீங்கன்னா நீங்கள் மிஸ் பண்ணாமல் வரணுங்க. அந்த முதுமலை ஃபாரஸ்ட்குள்ளே வந்தீங்கன்னா இந்த மாயாருங்கிற இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறையா ட்ரெக்கிங்லாம் இருக்கும். அதில் நீங்கள் பேசுனீங்கனாலே அவங்களே சொல்லுவாங்க விதி விபூதி மலை இந்த இடம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல தாங்க இருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள் கிளைமேட்டு. இங்கே மேலே ஒரு கோயிலும் இருக்குது. ஸோ வந்து உங்களுக்கு ஊட்டி அந்த கொடைக்கானல் ஃபீல் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். செம்ம குளிர். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியுங்க பாருங்கள். இந்த மாதிரி தான் ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, நிறையா பேர் இந்த மாதிரி வராங்க. பார்த்துட்டு அப்படியே நாங்கள் கிளம்பிட்டோம். வரும்போது பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு அந்த அளவுக்கு இல்லைங்க. எனக்கு பயமாகவும் இல்லை. சரி ஓகே நார்மலான ரோடு மாதிரி தான் இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் ஷேக்கிங் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நானும் டைட்டாக பிடிச்சிக்கிட்டேன். ஆனால் போகும்போது ஒரு ஷேக் பண்ணாங்க பாருங்கள் வண்டியில். அது போகும்போது தாங்க தெரிஞ்சது. ஏன்னா வரும்போது பார்த்தீங்கன்னா மேடாக இருந்துச்சு, உங்களுக்கு அந்தளவுக்கு தெரியல. ஸோ போகும்போது பார்த்தீங்கன்னா ஃபுல் இறக்கமா. ஸோ அதனால் அந்த அண்ணனும் அவ்வளோ அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டுறாரு. சூப்பராக கூட்டிகிட்டு போனார். உண்மையாலுமே கிரேட்டுங்க. இங்கெல்லாம் டிரைவிங் தெரிஞ்சவங்களால மட்டும்தான் ஓட்ட முடியும். அதுவும் உங்களுக்கு டூ வீலர்லாம் அலௌடெல்லாம் கிடையாதுங்க. ஒன்லி ட்ரக்கிங் இருக்கிறவங்க மட்டும்தான் அலௌடு. வந்தீங்கன்னா கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.